காக்கா எனக்கு நிறைய வந்துகிட்டே இருக்குது. தெரியல, யாராச்சும் விருந்தினர் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அக்கா அக்கா எப்படி இருக்கீங்க?
வா நெட்டவள்ளி வா. இன்னைக்கு காலையில இருந்து காக்கா வந்துட்டு இருந்தது. யாராச்சும் விருந்தினர் வருவாங்கன்னு நினைச்சேன். நீ வந்துட்ட, பரவாயில்ல. ரொம்ப ஜாலி தான் இன்னைக்கு.
இதான் வந்துட்டுக்கா, எனக்கு சூடாக ஏதோன்னு போட்டு வாங்க, குடிச்சிட்டே பேசலாம்.
சரி நெட்டவள்ளி, தான் போட்டு வரேன். அப்புறம் நெட்டவள்ளி, வீட்டில் எல்லாம் எப்படி? எல்லாம் நல்லா இருக்காங்களா? வேலையில எப்படி போகுது? ஜாலியாக போகுதா?
அது அப்புறம் இருக்கட்டுக்கா. இந்த காக்கா இருக்கு சுற்றி சுற்றி இந்த வீட்டையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்குது. என்ன என்ன ஏதாச்சும் பண்ணீங்களா? பலகாரங்கிட்ட வச்சிருக்கிறீங்களா?
அது ஒன்றும் இல்லை நெட்டவள்ளி, இன்னைக்கு பிள்ளைய கேட்டாங்க, பிரியாணி பண்ணினேன். அது வீட்டில் இருக்குது. அது கறியெல்லாம் கட் பண்ணாம வெளியே வந்து, அதனால இந்த காக்கா எங்கள் வீட்டை சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த இடத்த கழுவி விட்டோம்னா போயிடும் நினைக்கிறேன்.
என்னது பிரியாணியா? நீ இப்போ எதுக்கு டீ கொண்டு வந்த? பிரியாணி கொண்டு வந்தா வெட்டு விளாசி இருப்பேன்னு இல்லை. போ, இந்த டீயை வச்சுட்டு எனக்கு பிரியாணி கொண்டு வா.
கடவுளே கடவுளே, நீ இன்னும் மாறவே இல்லையா? சரி இரு, நான் உனக்கு தட்டில் போட்டு வரேன்.
என்னக்கா ரொம்ப சூப்பராக இருக்குது. மம்ம மம் அக்கா, என்ன இவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கிற? என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் இப்படி பண்ணி வச்சிருக்கிற?
அது ஒன்றும் இல்லை நெட்டவள்ளி, பாப்பா கேட்டாங்களே அதனால இன்னைக்கு பண்ணேன். ஸ்கூலுக்கு போட்டு போறேன்னு கேட்டாங்க, அதனால பண்ணேன்.
அக்கா பெச பிரியாணி கடை வச்சிருக்கா, நல்ல பெரிய கோடீஸ்வரனே ஆயிடலாக்கா அதில் சம்பாரிச்சிட்டோம்னா.
அட ஏண்டி நெட்டவள்ளி, இருக்கிற வேலையை நம்மளால செய்ய முடியல. இதுல வேற கடை வேற வைக்கணுமா, பிரியாணி கடை? ஏண்டி, இங்க இருக்கிற நம்ம ஊர் ஆளுங்க வந்து ரோஸ்ல தான் தின்னுட்டு போவாங்க. யாரும் வாங்கி காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க.
அதை வேணா சொன்னியாக்கா, அதான் உண்மை. நம்ம ஊர் ஆளுகளை காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க, ஓசில் தான் வாங்கி திம்பாங்க. அது என் என் வீட்டு மாமியை கழுவி இருக்குது பாரு, பத்து பார்சல் பிரியாணியாக இருந்தாலும் பத்தாது, ஓசில் கொடுத்தா அப்படி சாப்பிடுவா. ஆனால் காசு கொடுத்து வாங்க சொன்னால் ஐயோ பத்து ரூபா கொடுத்தா ஐயோ செலவாயிடுச்சுன்னு நினைப்பா. அப்படிப்பட்ட கிழவி காசுன்னா உசுறு போகுது, ஓசுன்னா சும்மா அண்டா அண்டாவா திம்பா.
ஏன் நெட்டவள்ளி, சாப்பிடும்போது உன் மாமியார் நினைக்கிற? அதெல்லாம் நினைக்காத, நீ சாப்பிடு. சரி சரி, ஜூஸ் கீது போட்டு விட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா, சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம், அது போதும். அப்புறக்கா பிள்ளைங்க டியூஷனுக்கு இது போகிறாங்களா, அனுப்புறீங்களாங்க்கா?
இல்லை, நீங்க கொஞ்ச நேரத்துல பா குட்டீஸ் எல்லாம் வந்துருங்க.
ஹலோ, யார் பேசுகிறீங்க? சொல்லுங்க அத்தை. கடை வீதி வரைக்கும் வந்தேங்க அத்தை. அதனால் அக்கா அங்கே வீதியில் இப்போ கடை வீதியில் பார்த்தேன், பேசிக்கிட்டு இருக்கிறேன். மத்தியானம் சாப்பாடா? வேண்டாங்க அத்தை, நீ காலையிலேருந்து நான் விரதத்தில் இருக்கிறேன், சாயந்தரம் வரைக்கும் நான் விரதம், நாளைக்கு சாப்பிட்டுக்கலான்னு இருக்கேங்க அத்தை. சரிங்க அத்தை, சரி வைக்கிறேங்க அத்தை.
அட நெட்டவள்ளி நெட்டவள்ளி, ஏண்டி பொய் மேல பொய் சொல்ற? இப்பதான் ஒரு வெட்டு வெட்ட பிரியாணிய, அப்புறம் விரதங்கிற, சாயந்தரம் சாப்பிட மாட்டேங்க, நாளைக்கு வரைக்கும் விரதங்கிற. ஏண்டி இப்படி பொய்க்கு மேல போய் சொல்றவங்க மாமியா கிட்ட?
அக்கா, அந்த கிழவிக்கிட்ட பொய் சொன்னாதாக்கா வேலை நடக்கும். இப்போ மத்தியானம் ஏதாச்சும் செஞ்சு வைன்னு சொன்னால் அவளுக்கு ஏதாச்சும் கை கால் நோவு, தலை வலிக்குது, நெஞ்சு வலிக்குது, எல்லா மயிரும் சொல்லுவா. அப்புறம் நான் தான் இங்கிருந்து ஓடி அஹ், தொங்கா தொங்கானாட்டு ஓடி போய் அங்கே வேலை செய்ய வேணும். மத்தியானத்துக்கு அவளுக்கும் செஞ்சு அவள் வித விதமாக உட்காந்துக்கிட்டு திம்பா கட்டல்ல, நான் வந்து உட்காந்து செஞ்சு போட வேணும். இதெல்லாம் வேணுமா? அதனால தான் விரதம்னு சொன்னேன். விரதம்னு சொன்னால் அவளுக்கு எதுவும் செய்ய முடியாதுல்ல. நாம் உட்காந்து ஏதாச்சும் செய்ய சொன்னால் கூட என்னால் முடியலன்னு சொல்லிடலாம்ல. இதுக்கு தாக்கா நான் போய் சொன்னேன். இதை கூட நீ புரிஞ்சுக்க மாட்டேற. என்ன ஒரு அக்காவோ.
நடத்தடி நடத்து உன் திருவிளையாடு. அந்த கிழவிக்கு நல்லாதான் வேணும். உட்காந்த இடத்துலயே எல்லாம் கிழிக்க வேணும். நடத்து நடத்து உன் திருவிளையாடு.
சரிக்கா, வர லேட் ஆயிடுச்சு. வந்ததும் தெரியல, சாப்பிட்டதும் தெரியல, போகிறதும் தெரியல. உங்கள்கிட்ட பேசி நேரம் போனதே தெரியல. சாயந்தரம் ஆயிடுச்சு. போகிறேன். அப்படியே எங்கள் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், எனக்கு தலை வலிக்குது, நைட்டு ஏதோ பரோட்டா கீது வாங்கிட்டு வர சொல்லி ரூம்லேயும் வச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
இது உன் மாமியார் தெரியாதாடி?
அந்த கிளைய பார்த்தா அதுக்குன்னு ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணிக்க வேண்டியதா. இதுக்கெல்லாம் பயந்தா என்ன பண்ணுறது? சரி, வரக்கா.
சரி நெட்டவள்ளி, பார்த்து போயிட்டு வா.